வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் annathanagaraj பேசுறேன். இடையில சில நாட்களாக நம்மளால வீடியோ போட முடியல, சில தவிர்க்க முடியாத காரணங்கள், அதனால நம்மளால தொடர்ந்து வீடியோ போட முடியல. இப்போ நம்ம அந்த சில விஷயங்கள்ல இருந்து வெளியே வந்துட்டோம். இனி நம்ம வீடியோ தொடர்ந்து வரும், அதுல எந்த ஒரு தடையும் இருக்காது. நம்ம போடுற வீடியோவை வழக்கம் போல நீங்க பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அதாவது நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்க கூடாது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்த்துக்கிட்டு வந்தோம். அதுல இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திமதி சொல்வது. புத்திமதி அப்படின்னா என்ன? எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்றது. இதை இப்படி செய்யாத, இதை அப்படி செய்யு, இதையே செஞ்ச, இதனாலதான் அப்படி ஆயிருச்சு, இல்லாட்டி இப்படி போயிருக்கும் அப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து முட்டுக்கட்டை போடுற மாதிரியே சொல்லுவாங்க. அது நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்றதா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க நம்மளுக்கு சொல்றதா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அந்த விஷயத்த செய்யாதீங்க. அப்படி செய்யறவங்க கூட பழக்க வழக்கமும் வைக்காதீங்க. ஏன் புத்திமதி சொல்றதுனால என்ன இருக்கு? புத்திமதி சொல்றது நல்ல விஷயம் தானே அப்படின்றது வேற. புத்திமதி சொல்றது நல்ல விஷயம்தான். எடுத்ததுக்கெல்லாம் புத்திமதி சொல்லக்கூடாது. அதாவது எதை எடுத்தாலும் எனக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம எந்த விஷயத்த சொன்னாலும் எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு முன்னாடி வந்து புத்திமதி சொல்றது. ஒரு குடும்பத்துல நல்லதோ கெட்டதோ அது கணவன் மனைவிக்குள்ள இருக்கும். கணவன் சம்பந்தமான விஷயங்களா இருந்தாலும் சரி, மனைவி சம்பந்தமான விஷயங்களா இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கான விஷயங்களா இருந்தாலும் சரி, மொத்தத்துக்கு நம்ம குடும்பத்துக்கான விஷயங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி குழந்தைகள் இவங்க பேசி முடிவெடுக்கிறதா நல்லதா இருக்கும். ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு எது செஞ்சா நல்லதுன்னு நான் தான் யோசிக்கணும், என்னோட மனைவி தான் யோசிக்கணும், என்னோட குழந்தைகள் தான் யோசிக்கணும். நம்மளோட விஷயங்களை அடுத்தவங்க யோசிக்க கூடாது, யோசிக்கவும் முடியாது. ஏன்னா நமக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்றது, நம்ம குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாது, தெரியவும் கூடாது. அப்படி இருக்கும்போது நம்ம குடும்பத்துக்கான விஷயங்களை அடுத்தவங்க பேசினா அதுல எப்படி தீர்வு கிடைக்கும்? அதனாலதான் அடுத்தவங்களை பேச விடக்கூடாது. ஏதாவது ஒரு பிள்ளைங்க படிப்பு சம்பந்தமா இருக்கணும், ஒரு என்ஜினியரிங் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அடுத்தவங்ககிட்ட சொன்னோம்னா, இது என்ஜினியரிங் எதுக்கு சேர்க்குறீங்க, வேற ஏதாவது படிக்க வைங்க, அதை படிக்க வைங்க, இதை படிக்க வைங்கன்னு அதுல ஒரு குளறுபடி பண்ணுவாங்க. சரி, ஒரு வீடு கட்டலாம், இல்ல வேற ஒரு விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னாலும் எதுக்கு எடுத்தாலும் புத்திமதின்ற பேர்ல நமக்கு ஒரு தடங்கல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் இந்த புத்திமதி சொல்ற ஆட்களை நம்ம பக்கத்துல வச்சுக்கிறவே கூடாது. என்னைக்குமே நம்ம மேல வரவே முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளோட சொந்த சிந்தனையில செயல்படணும்.
நம்மளோட சொந்த சிந்தனையில செயல்பட்டா தான் நம்மளோட விஷயத்துல வெற்றி காண முடியும். அடுத்தவங்களோட சிந்தனையிலேயே நம்ம செயல்பட்டோம்னா கடைசி வரைக்கும் நம்ம அடுத்தவங்களை நம்பியே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளை முன்னேறவே விட மாட்டாங்க. புத்திமதின்ற பேர்ல நமக்கு ஏதாவது ஒரு கெடுதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் நம்மள்கிட்ட இருக்கக்கூடாத முக்கியமான விஷயம் புத்திமதி சொல்றவங்களை பக்கத்துல வச்சுக்கிறவே கூடாது. இந்த விஷயத்த கண்டிப்பான முறையில அனைவரும் பின்பற்றுங்க. அதே மாதிரி புத்திமதி அடுத்தவங்களுக்கு சொல்றதையும் அதிகமா செய்யாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. ஏன்னா இப்ப நான் என்ன சொல்றேனோ இதே விஷயத்த நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்லும்போது அவங்க உங்களை சொல்லுவாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், புத்திமதி சொல்றதும் தவறு, புத்திமதி கேட்பதும் தவறு. ஏன்னா கடவுள் வந்து அனைவருக்குமே மூளையை கொடுத்திருக்காரு, சிந்தனையை கொடுத்திருக்காரு. மூளை இல்லாதவங்க சிந்தனை இல்லாதவங்க அடுத்தவங்கள்ட்ட போய் புத்திமதி சொல்ற அளவுக்கு நடந்துக்கிடுவாங்க. அறிவுரை வேற, வீட்டுல உள்ள பெரியவங்க நமக்கு சொல்வது அறிவுரை. அறிவுரை வேற, புத்திமதி வேற. அறிவுரைன்றது அவங்களோட வாழ்க்கையோட அனுபவத்துல சொல்றது, புத்திமதின்றது போறவே வர்றதெல்லாம் சொல்றது. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அறிவுரை அப்படின்றது நம்மளோட முன்னோர்கள், நம்மளோட அப்பா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் நம்மளை கூப்பிட்டு அறிவுரை சொல்லுவாங்க, இப்படி செய்யாதப்பா, அவங்க சொல்றது வேற. புத்திமதி வெளியில இருக்க எல்லாருமே சொல்றது புத்திமதி. இப்ப நான் நம்ம நண்பர்கள் பக்கத்துல போய் உட்கார்ந்து ஒரு விஷயத்த பேசணும், நண்பர்கள் நமக்கு புத்திமதி சொல்லுவாங்க, அவங்க சொல்றது புத்திமதி. அதனால அந்த விஷயத்த கண்டிப்பான முறையில கேட்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நல்ல புத்திமதி சொல்ற ஆட்கள் கிடையாது. தவறான பாதையில கொண்டு போறதுக்கு தான் நம்ம ஆட்கள் அதிகமா இருக்காங்க. ஏன்னா அடுத்தவன் நல்லா இருந்தா தான் நம்ம ஆளுக்கு பிடிக்காது. அவனை எப்படிரா கெடுக்கலாம், அவனை எப்படிரா கவுத்தலாம், அவனை எதுலடா கோர்த்து விடலாம்ன்ற எண்ணத்துலதான் இன்னைக்கு நாடே போய்கிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு ஜென் ஜெனரேஷனுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சிந்தனையில செயல்பட்டா தான் நம்ம வாழ்க்கையில வெற்றி காண முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை தவிர்த்துருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல என்ன விஷயத்தை கடைபிடிக்க கூடாது அப்படின்றத பத்தி பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் annathanagaraj. நன்றி, வணக்கம்.